உடம்பு வந்து தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கு, எம்ஜிஆர் கலரில் வர்றதுக்கு, தக தகன்னு மின்றதுக்கு,
ஜி ஒரு நிமிஷம். காராம்பு.
உடம்பு வந்து மின்றதுக்கு, வசீகரமாக இருக்கிறதுக்கு, ஒரு தேஜஸ் உண்டாகிறதுக்கு உண்டான மந்திரம் இது. இந்த மந்திரம் வந்து டெய்லி ஒரு 108 முறை ஜெபம் பண்ணி பசும்பாலில், நாட்டு பசும்பாலில் ஜெபம் பண்ணி உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை சந்தனத்தில், சுத்தமான சந்தன கட்டையில் இழைச்சி அந்த சாந்தை வந்து உடம்பு ஃபுல்லாக இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி பூசிட்டு குளிக்கலாம். வெண்ணெய், நாட்டு மாட்டு வெண்ணெயில் வந்து ஜெபம் பண்ணி அந்த வெண்ணெயை பூசிட்டும் குளிக்கலாம். பெண்களாக இருந்தாங்கன்னா கஸ்தூரி மஞ்சளில் ஜெபம் பண்ணி உடம்பு பூசி குளித்தாலும் உடம்புல ஒரு வசீகர சக்தி கிடைக்கும். ஆண்கள் ஜவ்வாதில் பூசிட்டு உடம்புல இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி உடம்புல ஒரு வசீகர சக்தி கிடைக்கும். தேனில் இந்த மந்திரம், சுத்தமான தேன். ஸோ தேனில் வந்து இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த தேனை குடித்தாலும் சரி, இந்த தேனை உடம்புல பூசி குளித்தாலும் சரி, உடம்பு வந்து வசீகர சக்தி உண்டாகும், உடம்பு மினுமினுக்கும்.